இந்த கேம் உருட்டு Race பார்ட் 15. உருட்டு Race கேமுக்காக வெயிட் பண்ணுவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ இங்க மொத்தமா 3 கலர்ல 3 மார்பிள்ஸ் இருக்கும். இந்த 3 மார்பிள்ஸ்ல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி டபுள் டேப் பண்ணி லைக்கை போட்டு லாக் பண்ணிக்கோங்க. அவங்க தான் நீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க தான் வின்னர். இதுல நான் சூஸ் பண்ண போற கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட். நீங்க என்னன்றதை இப்போ போய் கமெண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. 3 2 1 கோ. நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஆனால் இந்த வாட்டி ட்ராக் ரொம்ப பெருசு, ரொம்பவே பெருசு. அதனால பொறுமையாக போகலாம். நான் மூணாவது தான் வரேன்லாம் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா எந்த இடத்துலையும் நீங்கள் பிரேக் ஆகி நிற்பீங்க. டே ரெட்டு, அதுக்கு நீ இவ்வளோ வாடா லீடிங் விடுவ. என்னடா வெள்ளையை காணோம், இருக்கா இல்லையாடா? ஓகே, என் வழி தனி வழி, நான் தனியாக தான் வர்றேன். தனியாக கூட வரலையேப்பா. எங்கப்பா போனேன்? ஏப்பா வெள்ளை தூக்கி எதுவும் போட்டாங்களா? ரெட்டு தான் முன்ன விதத்தில் போயிட்டு இருக்கான், பிளாக் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான். ரெட்டை கூட சொல்லியிருக்கலாம். என் ஆள் மனசாட்சிக்கு தெரியும் ரெட்டு தான் ஜெயிக்கும் அப்படின்னு. நான் அதையே சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். கொழுப்பு. இல்லை இல்லை, நான் சும்மா சொன்னேன். வெள்ளை தான் சூஸ் பண்ணுவேன். வெள்ளை தான் ஃபர்ஸ்ட் வரல, ரெண்டாவது வருது. ஓகே, பிளாக்கு. நான் பிளாக்கு. நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம். உன்னையெல்லாம் எத்தனை வாட்டி சூஸ் பண்ணியிருக்கேன், எத்தனை வாட்டி நான் அவுட் ஆகியிருக்கேன். இந்த ஒரு வாட்டி விட்டு கொடுக்க மாட்டியா வந்துட்டியே. ஐயோ. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டான். சரி, ரெண்டாவது ஆனாலும் வந்துட்டேன். போய் தொலைடா மூதேவி. டேய், ஐயோ ஐயோ. யார் எதை சூஸ் பண்ணி எத்தனாவது வந்தீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.